கச்சத்தீவு விவகாரத்தில் திமுகவிடம் கேட்கக்கூடாத 10 கேள்விகள். கச்சத்தீவு கிட்டத்தட்ட 50 வருஷமா தமிழ்நாடு அரசியல்ல பேசப்படுற பிரச்சனைகள்ல ஒண்ணு. சரியா சொல்லணும்னா திமுக தலைவர் கருணாநிதி தமிழ்நாட்டு முதலமைச்சரா இருந்த போதா இந்த கச்சத்தீவு இலங்கைக்கு தாரவாக்கப்பட்டுச்சு. அப்போ தமிழ்நாடு அரசு கிட்ட கேட்காம, தமிழ்நாடு அரசோட சம்மதமே இல்லாம, முதலமைச்சரோட அனுமதி இல்லாம மாநில ஒருமைகளுக்கும் எதிரா மத்திய அரசு இந்த காரியத்தை செஞ்சதுன்னு தொடர்ச்சியா திமுக தலைவர்கள் சொல்றாங்க. கச்சத்தீவை மீட்கணும்னு தேர்தலுக்கு தேர்தல் சொல்றாங்க. ஆனா கச்சத்தீவு தாரை வார்ப்பு நடந்து இந்த 50 வருஷத்துல எத்தனையோ முறை தமிழ்நாட்டுல திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. 1989, 1996, 2006, 2021ன்னு 4 முறை தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வந்துச்சு. அதுல 3 முறை கருணாநிதி முதலமைச்சர், ஒரு முறை மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர். அது மட்டும் இல்லாம 1989, 1996, 1999, 2004, 2009ன்னு 5 முறை மத்திய அரசுல திமுக அமைச்சர்கள் இருந்தாங்க. அந்த சமயத்துல எல்லாம் ஏன் கச்சத்தீவை மீட்க திமுக எந்த முயற்சியும் எடுக்கலன்னு ஒரு கேள்வி இருக்கு. சரியா சொல்லணும்னா திமுகவை நோக்கி கேட்கறதுக்கு இந்த ஒரு கேள்வி மட்டும் இல்ல, இது போல 10 கேள்விகள் கேட்கலாம். ஆனா அந்த கேள்விகளை எல்லாம் அப்படியே கேட்டா கோபப்படுவாங்களோன்னு யோசிச்சு கச்சத்தீவு விவகாரத்துல திமுகவிடம் கேட்க கூடாத 10 கேள்விகள்னு ஒரு பட்டியலை தயார் பண்ணியிருக்கோம். அதை வீடியோவாகவும் உருவாக்கி இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கச்சத்தீவை தாரை வார்ப்பதற்கு கருணாநிதி சம்மதித்தது உண்மையா இல்லையா? கச்சத்தீவை தாரை வார்ப்புக்கு எதிராக அடையாள போராட்டங்களோடு நிறுத்தி கொண்டதா திமுக? கச்சத்தீவு தாரை வார்ப்பை எதிர்த்து திமுக அல்லது தமிழ்நாடு அரசு உடனடியாக வழக்கு தொடராதது ஏன்? கச்சத்தீவை தாரை வார்த்த இந்திரா காந்தியுடன் மீண்டும் தேர்தல் கூட்டணி வைத்தது ஏன்? 1980இல் மீண்டும் பிரதமராக இந்திரா காந்தி வந்தபோது மீட்டுத்தர கோரிக்கை விடுத்ததா திமுக? மாநில சுயாட்சிக்கு எதிராக கச்சத்தீவை தாரை வார்த்த காங்கிரசோடு கூட்டணியில் இருப்பது ஏன்? கச்சத்தீவுக்காக ஜெயலலிதா உச்ச நீதிமன்றத்தை அணுகி 5 ஆண்டுகள் கழித்து கருணாநிதி வழக்கு தொடர்ந்தது ஏன்? மத்திய அரசில் பல்லாண்டுகள் இடம்பெற்ற போதும் கச்சத்தீவை மீட்டெடுக்க நடவடிக்கை எடுக்காதது ஏன்? கச்சத்தீவை தாரை வார்த்த காங்கிரசோடு கூட்டணி இருந்தபடி பாஜகவை விமர்சிப்பது சரியா? கச்சத்தீவு மீட்புக்காக உச்ச நீதிமன்றத்தை அணுகுவதற்கு திமுக திட்டம் வைத்திருக்கிறதா?
என்ன 10 கேள்விகளையும் பாத்தீங்களா? இது போல 10 கேள்விகளை காங்கிரஸ பார்த்தும் கேட்கலாம், பாஜகவை பார்த்தும் கேட்கலாம், அதிமுகவை பார்த்தும் கேட்கலாம். அந்த கேள்விகளை எல்லாம் தனித்தனி வீடியோக்களா எங்க சேனல்ல போட்டிருக்கோம். கண்டிப்பா அதையும் பாருங்க. இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான அரசியல் சம்பவங்களையும் வரலாற்று நிகழ்வுகளையும் தெரிஞ்சுக்க Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.